P V Bhakti Talks YouTube channel சார்பாக எல்லோருக்கும் வணக்கம். மதுரையை கூன் பாண்டியன் அரசு புரிந்து வந்தார். அவரது துணைவியார் பெயர் மங்கையர்க்கரசி, அமைச்சர் குலச்சிறையார். கூன் பாண்டியன் என்னும் நின்றசீர் நெடுமாறன் சமணத்தை தழுவியிருந்தார். ஆனால் அவரது துணைவியார் மங்கையர்க்கரசியும் அமைச்சர் குலச்சிறையாரும் சைவத்தை போற்றினர். மன்னன் சமணத்தை சார்ந்து இருந்ததால் சமணர்கள் கை ஓங்கியிருந்தது. இதை சரி செய்வதற்காக மங்கையர்க்கரசியார் குலச்சிறையர் துணையுடன் திருஞான சம்பந்தரை மதுரைக்கு வரவழைத்தார்கள். அவர் தங்கியிருந்த மாளிகையை மன்னன் விருப்பத்துடன் சமணர்கள் தீக்கிரையாக்கினர். திருஞான சம்பந்தர் தங்கியிருந்த மடத்திற்கு மன்னன் சம்மதத்துடன் தான் சமணர்கள் தீ மூட்டினர். அவர்கள் செய்தது மன்னவனை சாரும் என்றும் தீப்பயவே செல்க என்றார். காலையில் மன்னவனால் எழுந்திருக்க முடியவில்லை. ஏனென்றால் தன்னுடன் வந்த அடியவர்களையும் துன்புறுத்த காரணமாகிய சமணர்களுக்கு ஊக்கம் கொடுத்த கூன் பாண்டியனை அந்த வெப்பம் சாரட்டும் என்று திருஞான சம்பந்தர் பாட வெப்ப நோயால் அவதிப்பட்டான் மன்னன். நோயின் தாக்கத்தால் சைவ நெறியை நாடினான். திருஞான சம்பந்தர் அடியவர்களுடன் ஆலவாய் சென்று பெருமானை வழிபட்டு மன்னனை காணச் சென்றார். சமணர்கள் வாதி செய்யலாம் என்றனர். மன்னனோ, என் பிணியை யார் நீக்குவார்கள், அவர் பக்கமே நான் இருப்பேன் என்றான். சமணர்கள், நாங்கள் ஒரு பக்கம் நீக்குகிறோம், மறுபக்கம் திருஞான சம்பந்தர் நீக்கட்டும் என்று சவால் விடுத்தனர். அவரால் குணமடைந்தாலும் எங்களால் குணமடைந்ததாக கூற வேண்டும் என்று கூறினர். ஆனால் அதற்கு மன்னன் இசையவில்லை. இடதுபுறம் மன்னனின் வெப்பு நோயை தீர்க்க சமணர்கள் மந்திரம் ஓதியும் மயிர்பீலி கொண்டும் செய்த முயற்சிகள் பலனை பலன் அளிக்கவில்லை. கூன் பாண்டியனுக்கு சூளை நோய் தாக்கியதை சமணர்களால் சரி செய்ய முடியவில்லை. அவர்களின் மந்திர நீர் சுட்டது. வலதுபுறம் திருஞான சம்பந்தர் திருநீர் எடுத்து மந்திரமாவது நீரு என பதிகம் பாடி தன் திருக்கரத்தால் தடவினார். அவர் கைப்பட்டதும் உடல் நோய் வலது பக்கம் தீர்ந்து சொர்க்கமாகவும் இடது பக்கம் நரகமாகவும் இருக்க கண்ட மன்னன் இடதுபுறமும் தாங்களே குணமாக்க வேண்டும் என வேண்டினான். மன்னன் முற்றும் குணமடைந்தான். திருஞான சம்பந்தர், இனி உங்கள் வாய்மையை பேசுமேன் என்றார். வாய்வெல்ல வேண்டியதில்லை, இருதரப்பாரும் அவர்தம் சமய பெருமைகளை எழுதி அதை தீயிலே போட்டால் வேகாத ஏடு உண்மை சமயம் என்றனர்.
மன்னன் ஆணைப்படி தீ மூட்டப்பட்டது. திருஞான சம்பந்தர் இதுவரை பாடிய பாசுரங்களை கொண்டு வரச் செய்து வணங்கி அந்த கட்டின் கயிற்றை அவிழ்த்து ஒரே ஒரு ஏட்டை எடுத்தார். தளிரில வலதொலி என பதிகம் பாடி போகமார்த்த பூன்முலையால் என்ற பாட்டினை தீயிலிட்டு தீயில் வேகாது நிலை பெறுக என்றார். அதுபோல் அந்த ஏடு எரியாமல் பச்சையாக இருந்தது. அதனால் அது பச்சை ஏட்டு பதிகம் என்று கூறலாயிற்று. சமணர்கள் விட்ட ஏடு தீயில் கருகி சாம்பலாகியது. ஆனால் சமணர்கள் மூன்று முறை செய்து உண்மை காண்பதே முறை என்று ஆற்றின் ஏட்டினை விட்டு அது எதிர்த்து வந்தால் அதுவே உண்மையானது என்றனர். அப்பொழுது குலச்சிறையார் இவ்வாதில் தோற்றால் தோற்றவர்களை மன்னன் கழுவில் ஏற்ற வேண்டும் என்றதற்கு சமணர்கள் ஒப்புதல் அளித்தனர். தங்கள் மந்திரமான அஸ்தி ஆஸ்தியை எழுதி ஆற்றில் போட்டனர் சமணர்கள். அது கடலை நோக்கி ஓடியது. திருஞான சம்பந்தர் ஓர் பதிகம் எழுதி வைகையில் போட்டார். அது எதிர்த்து வந்தது. கூன்பாண்டியன் நின்ற சீர் நெடுமாறன் ஆகினார். குலச்சிறையார் அந்த ஏட்டினை எடுத்து வந்தார். சமணர்களை கழுவில் ஏற்றிய மன்னன் தன் துணைவியாருடன் சைவத்தில் இணைந்து திருத்தொண்டுகள் பல செய்தான். கூன்பாண்டியன் நின்ற சீர் நெடுமாறன் என்று அழைக்கப்பட்டான். வடபுலத்து பகைமன்னர் திருநெல்வேலியில் நால்வகை சேனையுடன் போர் தொடுக்க வெற்றி பெற்று ஆலய பணிகளில் தன் முழு கவனத்தை செலுத்தினார் நின்ற சீர் நெடுமாறன். திருநீற்றின் பெருமையை விளக்கி அனைவரும் திருநீர் பூச செய்தார். பல ஆண்டுகள் தொண்டு செய்து இறைவனடி சேர்ந்தார். அதனால் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவராக கூன்பாண்டியன் என்னும் நின்ற சீர் நெடுமாறன் நாயனார் என்று போற்றி புகழப்படுகிறார். ஓம் நமச்சிவாய்.